திருச்சிற்றம்பலம் நான் ஏன் பிறந்தேன் குலத்திடையும் கொடியன் ஒரு குடித்தனத்தும் கொடியேன் குறிகளிலும் கொடியன் அன்றி குணங்களிலும் கொடியேன் மலத்திடையே புழுத்த சிறு புழுக்களிலும் கடையேன் வன் மனத்து பெரும் வஞ்ச நெஞ்ச புலையேன் ஏன் நலத்திடைவோர் அணு அழகும் நண்ணுகிலேன் பொல்லா நாய்க்கு நகை தோன்ற நின்றேன் பேய்க்கும் மிக இழிந்தேன் நிலத்திடை நான் ஏன் பிறந்தேன் நின் கருத்தை அறியேன் நிர்புணனே நடராஜ நிபுணமணி விளக்கே ஏளக்கரியாயிருட்டரையில் கவிழ்ந்து கிடந்தழுது விம்முகின்ற குழவியனும் மிக பெரிதும் சிறியேன் அழக்கரியா துயர்கடலில் விழுந்து நடுங்காலம் அலைந்தலைந்து மெலிந்த தூரும் பதனில் மிக பே கிளக்கரியா கொடுமையேலாகாம் கிளைத்த பழுமரத்தேன் கெடுமதியேன் கடுமையினேன் கிரிபேசும் வெறியேன் களக்கரியா புவியடை நான் என் பிறந்தேன் அந்தோ கருணை நடத்தரசேனின் கருத்தை ஏ அறியாதரியவர்க்கும் இழிந்த தொழிலவர்க்கும் அதிகரித்து துன்மார்க்கத்தரசு செய்யும் கொடியேல் கொடும் பாவ சுமை சுமக்கும் திறத்தேன் கொல்லமை என்பதை ஓர் குறிப்பாலும் குறியேன் செரியாத மனக்கடையேன் தீமையலா உடையேன் சினத்தாலும் மதத்தாலும் செறிந்த புதல்ல புவி இடை நான் ஏன் பிறந்தேன் என்றயமறியேன் மன்றில் இனித்த நடத்திரையே ஏ இனித்த பழச்சாறு வீடு திமிந்த மலங்கொழும் ஓர் இழிவிலங்கில் இழிந்து நின்றேன் இரக்கம் ஒன்றும் இல்லேன் அனித்த நெறியடை தொடர்ந்து மனித்த ஊடம் பெடுத்த அறக்கடை எருத்த அறக்கடையானேன் பனித்த மனக்குரங்காட்டி பலிக்குழலும் கொடியே பாதகமும் சூதகமும் பயின்ற பெரும் படிறேன் தனித்தகடும் குணத்தேன் நான் ஏன் பிறந்தேன் எனது தனி கருத்தை அறிந்திலேன் சபைக்கேற்றும் ஒளியே ஏறுகின்றேம் என மதித்தே இறங்குகின்ற கடையேன் ஏதமெல்லாம் நிறை மனத்தேன் இறக்கமிலா புலையேன் சீருகின்ற புலியன ஏன் சிறுதொழிலே புரிவேன் வகை ஒன்றறியாத சிறியறினும் சிறியேன் மாறுகின்ற குணப்பேதை மதியதனால் இடிந்தேன் வஞ்சமேலாம் குடிகொண்ட வாழ்க்கை மிக உடையேன் வீறுகின்ற உலகிடை நான் பிறந்தேன் மெய்கருத்தை அறிந்திலேன் விளங்கு நடத்தரே அரசர் எல்லாம் மதித்திட பேராசையிலே அரசோடால் எனவே மிக கிளைத்தேன் அருளறிய கடையேன் புரசமரம் போர் பருத்தேன் எட்டி என தழைத்தேன் புங்கனவும் புளியனவும் மங்கி ஊதிர்கின்றேன் பரசும் பரசும்பகை தெரிந்து கொள்ளேன் தெரிந்தாரை பணியேன் பசையறியா கருங்கள் மனப்பாவிகளில் சிறந்தேன் விரசினத்தேன் பிறந்தேன் நின் கருத்தை அறி மணிமன்றோங்கி விலங்கு பரம்பொருளே பொருளறியேன் பொருளறிந்தார் பொன்று நடித்திங்கே பொங்கி வழிந்துடைகின்றேன் பொகத்தேன் புலையே மருளறியா திருவாளர் உளங்கயக்கத்திரிவேன் வையுண்டும் உழவுதவா மாடனவே தடித்தேன் வெருளறியா கொடுமனத்தேன் கழிப்பேன் வீணர்களில் தலை நின்றேன் விளக்கனைத்தும் புரிவேன் தெருளறியேன் உலகிடை நான் ஏன் பிறந்தேன் மினது திருவுளத்தை அறிந்திலேன் தெய்வ நடத்தவனே தவம் புரியேன் தவம் புரிந்தார்தமை போல நடித்து தருக்குகின்றேன் உணர்ச்சியிலா சடம் போல இருந்தேன் பவம் புரிவேன் கமரி நீடை பால் கவிழ்க்கும் கடையேன் பயனறியாவ சுமந்தூழல் வேன் அவம் புரிவேன் அறிவறியேன் அன்பரியேன் அன்பால் ஐயானின் அடியடைந்தார்க்கு அணுத்துணையும் உதவேன் நவம் புரியும் உலகிடை நான் என் பிறந்தேன் நல்ல திருவுளம் அறியே ஞான நடத்திரையே ஏளவும் அறிவொழுக்க திச்சையிலேன் நரகில் ழன்று வாடுகின்றோர் எல்லாருக்கும்ிழிந்தேன் பொறையளவோ நன்மையெல்லாம் போக்கில் விட்டு தீமை புரிகின்றேன் எறிகின்ற புது நெருப்பில் கொடியேன் நிறையளவோ முறையளவோ நிலை அழவும் தவிந்த நெடுஞ்சால நஞ்சகத்தேன் நீளவிடம் போல்வேன் கரையளவா உலகிடை நான் ஏன் பிறந்தேன் நினது கருத்தறியேன் ஏன் கருணை நடம் காட்டுகின்ற குருவே ஏ காட்டுகின்றடல் போல் கலைகளிலும் செவ கழிப்பினிலும் சிறந்து மிக கழித்து நிறைகின்றேன் நட்டுகின்ற ஆபத்தில் ஒரு சிறிதும் உதவேன் நெடுந்தூரம் ஆழ்ந்துதவா படுங்கிணறு போல்வேன் ஆட்டுகின்ற அருட்பெருமை ஒரு சிறிதும் தெரியேன் அச்சமீலேன் நாணமீலேன் அடக்கம் ஒன்றும் இல்லேன் குட்டுகின்ற உலகிடை நான் ஏன் பிறந்தேன் எனது குறிப்பறி மன்றில் நடம் குலவு குலமணி ஏ